கன்னியாகுமரியில் தொழுகை நடத்துவதில் இரு தரப்பினரிடையே மோதல். கன்னியாகுமரியில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மீராசா ஆண்டவர் பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இந்த பள்ளிவாசலில் தொழுகை நடத்துவதில் இரு தரப்பினர் இடையே சில ஆண்டுகளாக பிரச்சனை இருந்து வருகிறது. இந்நிலையில் தற்போது ரமலான் நோன்பு நடைபெற்று வரும் நிலையில் பள்ளிவாசலில் நோன்பு கஞ்சி காய்ச்சுவதில் இருதரப்பினிடையே கடந்த சில நாட்கள் முன்பு பிரச்சினை ஏற்பட்டது. பின்னர் இரு தரப்பினரையும் அழைத்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்நிலையில் இன்று மீண்டும் தொழுகை நடத்துவதில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் உருவாகும் சூழ்நிலை உருவானது. இதனால் அங்கு kanyakumari D S P Maheshkumar தலைமையிலான ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். இருப்பினும் ஒரு கட்டத்தில் இருதரப்பினரும் ஒருவரை ஒருவர் கல்லாலும் கையாலும் கொடூரமாக போலீசார் கண் முன்பே தாக்கிக் கொண்டனர். ஆண்கள் ஒருபுறம் தாக்கிக் கொள்ள, அதற்கு இணையாக பெண்களும் ஒருவரை ஒருவர் கொடூரமாக தாக்கிக் கொண்டனர். இதில் இரு தரப்பிலும் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் kanyakumari Nagercoil தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட ஒரு தரப்பினர் முற்பட்டனர். இதையடுத்து அப்பகுதியில் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து போலீசார் பதினைந்துக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்துள்ளனர்.